Welcome to Manju Tailor. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா இருபத்தெட்டு இன்ச்சு மார்பு சுற்றலுடைய கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து ட்ராயிங்கில் பண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலே போட்டிருக்கேன் நான். இப்போ வந்து அந்த கட்டிங் ப்ரொசீஜரை உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இது வந்து நார்மல் கட் கிடையாது, princess கட் தான். இப்போது நான் மெயின் லைனிங் கிளாத் கட் பண்ணியிருக்கேன். மெயின் கிளாத்தில் எப்படி அப்ளை பண்ணி கட் பண்ணுறது சொல்லித்தர போகிறேன். பார்த்து இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள். பாருங்கள், இவங்களுக்கு வந்து பத்து இன்ச்சு உயரம் வச்சுட்டு நான் லைனிங் கட் பண்ணிட்டேன் இல்லைங்களா, அதனால் அதை அப்படியே போட்டுட்டேன். இந்த பார்டர் கிளாத் இது, அதனால் பார்டர் கீழே வரா மாதிரி வச்சுட்டு நம்ம மேலே லைனிங்கை போட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதாவது நான் டிராயிங் கொடுத்துருப்பேன் பாருங்கள், ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னால் போய் பாருங்கள். இருபத்தெட்டு இன்ச்சு அதில் மார்க் பண்ணியிருப்பேன். இப்போ அதே தான் நான் அதில் போட்டிருக்கேன், ஆறரை இன்ச்சு. ஆனால் நான் அதில் அஞ்சரை கொடுத்துருப்பேன். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கை இதுவாக இருக்கிறதுனால ஆறு அண்டர் ஆர்ம்ஸ் போட்டிருக்கேன். லாங் ஸ்லீவ்ன்றதுனால நாலு இன்ச்சு இவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட்டு கவர் தட்டு வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ லைனிங்கை போட்டுட்டு இந்த மாதிரி மெயின் துணியை நம்ம கட் பண்ணணும். ஒவ்வொரு வீடியோலும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா, ஒரு ஒருத்தர் ஒருத்தர் அளவு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருபத்தெட்டு இன்ச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு கட்டிங்காக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஒல்லியாக இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்கள் கட் பண்ண கற்றுக்கினீங்கன்னா போக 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 குண்டாக இருக்கவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வரும். சில பேர்களுக்கு ஒல்லியாக இருக்கவங்களுக்கு தைக்கிறது கஷ்டமாக இருக்கும், குண்டாக இருக்கவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எதுக்குமே அசராமல் எல்லாத்தையும் கற்றுக்குன்னு கட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்களா. லைனிங் துணியிலேருந்து மெயின் துணியை இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது பேக் எப்படி வெட்டுறதுன்றது நான் சொல்கிறேன். சின்னதுன்றதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. துணியும் தாராளமாக இருக்கும், கைக்கு ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரிலாம் வராது, ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு ஸ்லீவை வெட்டி எடுத்துக்கணும். இப்போது பேக் எப்படி வெட்டுறதுன்றது சொல்கிற பாருங்க. இதுதான் வந்து ஸ்லீவ். ஆ இப்போது பேக் வெட்டி எடுத்துட்டேன் லைனிங் கிளாத்தில். இப்போது மெயின் துணியில் எப்படி அப்ளை பண்ணுறது சொல்கிற பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம பேக் ஓப்பன், அப்போது நம்ம எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், அதை பற்றி நம்மளுக்கு ஒரு இதுவும் இல்லை. ஃபோல்டிங் தான் இருக்கணும் இல்லை, ஏன்னா பேக் ஓப்பன் இல்லைங்களா, அதனால் அப்படியே வச்சுட்டு ஷோல்டர் வந்து இவங்களுக்கு ரெண்டே கால் இன்ச்சு தான் வச்சுருக்காங்க. ரொம்ப சின்னதாக வேணும்னு கேட்டிருக்காங்க, அதனால் ரெண்டே கால் இன்ச்சு, ஏழரை இன்ச்சு மார்பு சுட்டாலும் ஒன்றரை இன்ச்சு துணியை வச்சுருக்கேன். ஆஃப் அன் இன்ச்சு வந்து இதை பாருங்கள், இங்கே ஊக்கை பட்டி தைப்போம் நம்ம, அதுக்காக வந்துட்டு இந்த ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதனால் எட்டு இன்ச்சு வரும், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் வரும். இவங்க ஸ்வீட் ஹார்ட் இன்னைக்கு கேட்டதுனால அதை நான் வரைஞ்சிட்டேன். அப்படியே நம்ம கட் பண்ணி எடுக்கணும்.
இது வந்து ஆம்கோல் அளவு வந்து ஆறரை இன்ச்சு, பதிமூணு அவங்களுக்கு, அதனால் ஆறரை இன்ச்சில் அதை நம்ம வரைஞ்சிக்கணும். நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்ததுனால இதை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளாத்து போட்டு நீங்கள் வெட்டணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான அளவில் உங்களுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு பக்கமாக நவுறாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாச்சும் வச்சுக்கணும். கீழே வச்சுட்டு நம்ம கட் பண்ணணும். ஏன்னா நவுந்துச்சுன்னா நம்மளுக்கு கட்டிங் வந்து மிஸ்டேக் ஆகிடும். சில பேர் வந்து தூர தூரம்லாம் வெட்டுவாங்க. நான் அப்படியெல்லாம் வெட்ட மாட்டேன். லைனிங் துணி எப்படியோ அப்படியே வெட்டிடுவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து தப்பு நிகழாமல் இருக்கிறதுக்காக இப்படியே பண்ணிடலாம். அங்கங்கே வெட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா லைனிங் துணியை மட்டும் கரெக்டாக வெட்டுவாங்க சில பேர். மெயின் துணியை அப்படி இப்படி ஈஸியாக தூக்கி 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 வெட்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் வெட்டாத நான் எப்படி வெட்டியிருக்கணும் அதே மாதிரி வெட்டி எடுத்துக்குவேன். தைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்தந்த ஷேப்புக்கு அப்படிக்கா திரும்பியும் வெட்டலாம், வளைஞ்சு நெளிஞ்சும் வெட்டலாம். நம்மளோட இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ணிக்கணும். டேபிள் இருந்தால் நின்று சுற்றி சுற்றி வெட்டலாம். நான் வந்து கீ கீழே உக்காந்து வெட்டுறேன். நீங்களும் இது மாதிரி வெட்டி தைக்கலாம். இதுதாங்க மெத்தடு. ஏழரை ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கணும். வெட்டிட்டு பேக்கை நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இப்போ princess cut எப்படி வெட்டுறதுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம பேக்கை கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லைங்களா, அதை வச்சு ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் எப்படி வெட்டுறதுன்ட்டு நான் சொல்கிறேன். princess cut வெட்ட போகிறோம் நம்ம. இப்போது பேக்கை வச்சுட்டு ஷோல்டராண்ட மார்க் பண்ணிக்கணும், ஆம்கோலாண்ட மார்க் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இதை பாருங்கள், நாலா பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அப்புறமா ஃப்ரண்ட்டோட நெக் உயரத்துக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நாலா பக்கமாக நம்ம வரைஞ்சி எடுத்துட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நான் லைனிங் வெட்டினதுனால நான் அதை அப்படியே போட்டு வச்சுருக்கேன். இங்கே ரெண்டரை இன்ச் அகலம், இது ரெண்டே கால் இன்ச்சு. இவங்க வந்து ரொம்ப ப்ராடாகவும் கேட்டாங்க, லோவாகவும் கேட்டாங்க. அதனால் இந்த முக்கோண நெக்கு கேட்டதுனால நான் இதை ட்ராயிங் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு பதிமூன்று இன்ச்சு உயரத்தில் நம்ம இப்படியே மார்க் பண்ணிடணும். இந்த டிஸ்டன்ஸ் வந்து மூணு இன்ச்சு, இந்த டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டு இன்ச்சு. அப்படியே பாயிண்டோட உயரம் வந்து எட்டு இன்ச்சு வச்சுட்டு அப்புறமா மொத்தம் இவங்களுக்கு பதிமூன்று ப்ளஸ் ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு பதினஞ்சரை இன்ச்சுக்கு நம்ம லாங் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ப்ளவுஸு தூக்காமல் இருக்கும். இந்த இடத்துல நம்ம டாட்டு பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டே நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். அதுக்கு பதிலாக நம்ம இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி கால் இன்ச்சு எடுத்துக்கணும். எடுத்தால் தான் நம்மளுக்கு இதை வெட்டி எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணும் போது நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். நாலா பக்கமும் பேக்கை போட்டு வெட்டிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிடணும். இதுதாங்க princess கட்டு. இதை நம்ம சேர்த்து தைக்கும் போது நம்மளுக்கு princess கட் லுக்கு கிடைக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதுக்கப்புறமா நம்ம இந்த சென்டரில் இந்த கப்பு வச்சு தைக்கணும். இதுதான் இவங்களுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு கப்பு வச்சா போதும். அதாவது தேர்ட்டி சைஸ் கப்பு போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை வச்சுட்டு நம்ம லைனிங்க்கு நடுவில் வச்சு princess கட்டுக்கு கப்பு வச்சு தைச்சா ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க கேட்டதுனால நான் இதை வந்து தைக்க போகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் வந்து princess கட்டோட கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங் நான் போடுறேன். கட்டிங் தான் இப்போ நான் சொல்லி கொடுத்துருக்கேன். Thank you.